இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ஐட்டம். ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம், கடற்பாசி வகைகளில் நிறையவே பார்த்துட்ருக்கோம். அதில் தேங்காய் பால் கடற்பாசி நம்ம விட்டுட்டோம். ஸோ இன்றைக்கி அதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Kayal Samayal பகுதியை முத முதலாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்டேட்ஸ் உங்களுக்கு அப்பப்போ வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ கடற்பாசியை முதல்ல நல்லா ஊற வச்சணும். இது வந்து பவுடராகவும் கிடைக்கும், இல்லைன்னா பேக்கெட்டில் நார்மலாக ஒரு எப்படி சொல்ல நூல் மாதிரி இருக்கும், நைலான் நூல் மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம தேவைக்கு வாங்கிக்கலாம். China grass agar agar அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது எல்லா மார்க்கெட்லேயும் கிடைக்கும். 100% வெஜிடேரியன். ஸோ எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. அதுக்கு பின்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷனும் போட்டிருப்பாங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத. இப்போ நான் இதில் பாதி அளவுக்கு கடற்பாசி எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். ஸோ ஊற வச்ச கடற்பாசியை நம்ம வந்து இப்போ அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கணும். இது நம்ம எல்லா லோக்கல் மார்க்கெட்லேயுமே இப்போ கிடைக்கிது. ஸோ நல்லா கொஞ்சம் நல்லா கரையணும். கரைஞ்சாதான் உங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகும். அதே மாதிரி திப்பி திப்பி இல்லாமல் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு 5 to 7 minutes நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கடற்பாசி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சீனி இதில் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை பிடிக்கலை அப்படின்னா நாட்டு சர்க்கரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ நான் தேங்காய் பால் கலர்லேயே ஒயிட் கலரில் நம்ம லேயராக பண்ணுறதுனால ஸோ இதுக்கு வந்து நான் சீனி சேர்த்து நல்லா கலந்து வச்சிட்றேன். இப்போ முதல்ல வந்து நம்ம டபுள் கலரில் பண்ண போகிறோம். ரோஸ் மாதிரியே பண்ணுறதுனால இப்போ இதே மாதிரி மோல்டு உங்களுக்கு நான் கடையில் கிடைக்கிது. ஆன்லைனில் எங்கே கிடைக்குன்றதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இதில் 2 லேயர் நான் பண்ணுறதுனால உங்களுக்கு கொஞ்சமாக இதில் ஒரு ட்ராப் அளவுக்கு எசன்ஸ் இதில் விட்டுட்டு கொஞ்சமாக இதில் ஒரு கால் கரண்டி அளவுக்கு பிளெயினாக உள்ள கடற்பாசியை இதில் ஊற்றிடுங்க. இந்த கடற்பாசியை நீங்கள் வெளியிலே வச்சிங்கன்னா ஒரு 2 அல்லது 3 நிமிஷத்துக்குள்ளே ஓரளவு செட் ஆகிடும். ஃபுல்லாக செட் ஆகிட்டா உங்களுக்கு நீட்டாக வராது. தேங்காய் பால் தலைப்பால் எடுத்திருக்கேன். இதில் 2 கப் அளவுக்கு, அதாவது அரை லிட்டர் அளவுக்கு நான் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஸோ இந்த தேங்காய் பாலில் நல்லா திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு ருசி கொடுக்கும். இதுவும் தேவையான அளவுக்கு நம்ம ஏற்கனவே சீனி சேர்த்துருக்கோம். ஸோ இதையும் சேர்த்துட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் தேங்காய் பால் சேர்த்து அடுப்பில் வச்சு நம்ம சூடு பண்ணக்கூடாது. அதனால் அந்த சூடு கடற்பாசியில் உள்ள சூடு இருக்கும்போதே டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை செட் பண்ணுறதும் வந்து என்ன ஆகும்னா ரொம்ப உறைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த லேயர் ஊற்றும் போது அது தனித்தனியாக பிரிஞ்சிடும். அதனால் இந்த லேயர் கொஞ்சம் இதான உடனேயுமே நீங்கள் செகண்ட் லேயர் ஊற்றிடுங்க.
ஸோ அப்போ வந்து நம்ம கரண்டியை வச்சு இப்படி பின்னாடி திருப்பி ஊற்றும் போது ஈவனாக அது செட் ஆகும். ஸோ இதில் வந்து நடுவில் ஒரு ஃபோக் வச்சு நம்ம டாட் மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா அது உள்ளேயும் கொஞ்சம் இறங்கி பிரியாத அளவுக்கு வரும். இதை அப்படியே ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ளே வெளியில் வச்சுருந்தாலே போதும். கடற்பாசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியிலே வச்சாலும் செட் ஆகும். உங்களுக்கு கூலாக சாப்பிட பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வெளியிலேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம சாப்பிட்லாம், அல்லது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், திருப்பி பார்த்தீங்கன்னா டபுள் லேயரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் ஃபுட் கலர் உங்களுக்கு பிடிக்கலைன்னா பீட்ரூட்டோட எசன்ஸ் நீங்கள் இதில் கேரட்டோட எசன்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.